வணக்கம், வணக்கம், வணக்கம். என் கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகளை நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்குமே சிறந்த நல்வாழ்த்துக்களை, நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமாக சகல யோகங்களும், சகல தொழில் யோகங்களும், திருமண யோகங்களும், புத்திர யோகங்களும், சகல செல்வங்களும், சகல சௌபாக்கியங்களும், சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நீங்கள் எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். உங்களது இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கேள்விகள் எல்லாமே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்த, ஒரு உயர்ந்த நல்ல யோகங்கள் பெறுவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி, சரிங்களா? ஆக உங்களுடைய சந்தேகங்கள், மேலும் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறதுக்கு நம்பர் இருக்குது. பிரம்மசக்தி, இது ஒரு பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம், சரிங்க. இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு முக்கியமான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என்பது சனி பகவான் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையிலிருந்து ஒரு மாறுபட்ட குணங்களோடு, ஒரு மாறுபட்ட இயக்கங்களோடு, மாறுபட்ட சக்தியோடு இயங்கக்கூடிய ஒரு சனி பகவானுடைய வக்ரம். வக்ரம் என்பது ரிவர்ஸ். ஆக இந்த வக்ரகதி காலத்தினுடைய பலன்களை நாம் பார்க்க போறோம். ஆக சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்கள் ஆணி பதினெட்டு முதல் ஆணி பதினெட்டு முதல் கார்த்திகை ஒன்று வரை. இதற்குரிய ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய நூத்தி எட்டு நாட்கள், நூத்தி எட்டு நாட்கள் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சனிபகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு பலன்கள். இப்ப சூரியன், அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த கிரகங்களாம் சுபயோக பலன்களை வழங்கக்கூடிய சுப கிரகங்கள்.
ஆனால் சனி பகவான் மட்டும் ஏன் கேட்கிறீங்க? சோதனைக்கு மேல சோதனை, வேதனைக்கு மேல வேதனை. என்னங்க எப்ப பார்த்தாலும் ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, ஏ எப்ப பாருங்க கண்டகச்சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, இதைத்தான் சொல்றாங்களே தவிர எங்க வாழ்க்கையில் நல்லதே நடக்கலைன்னு. அப்படி நல்லது நடக்கக்கூடிய சனியினுடைய உக்கிரகம், சனி பகவானுடைய உக்கிரகம் குறையக்கூடியதுதான் இந்த வக்ரம். சனி பகவானுடைய உக்கிரம் குறையக்கூடிய இந்த வக்ரம். அதாவது சனி பகவானால் என்னென்ன சோதனைகள்? தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அதே நேரத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர தடை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், திடீர் விபத்துக்கள், நோய் நொடிகள், சண்டை சச்சரவுகள், கலகங்கள், இதையெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். என்னைக்கு தாங்க இங்க நிம்மதி அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகள். அப்படிப்பட்ட உக்கிரகமான, இயல்பாக உக்கிரகமாக அந்த குணத்துடன் செயல்படுகின்ற சனி பகவான் அந்த உக்கிரகத்திலிருந்து வக்ரமாகும் பொழுது வக்ரமாகும் பொழுது அந்த உக்கிர பலன் குறைகின்றது, நல்ல பலன் நடக்கின்றது. ஏ அவன் இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துக்கு போக மாட்டேன் அப்படிம்பாங்க. ஏ அவன் இனி அவன் போனாதான் அந்த இடத்துல அப்படின்னு சில பேர் இயல்பா பேசுவாங்க. அவன் சரியில்லாத இல்லையா, அவன் இருந்தா நான் போக மாட்டேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சனி பகவானுடைய உக்கிரகம் குறைந்து வக்ரமானால் உக்கிரகம் குறையும். அப்படிப்பட்ட சனிபகவான் அந்த உக்கிரகத்தை குறைக்க குறைத்து கொண்டு வக்ரமான காலங்களில் பல நல்ல பலன்கள் எல்லாருக்கும் நல்ல யோக பலன்களை, சிறந்த யோக பலன்களை கிடைப்பதற்கான இந்த நூத்தி எட்டு நாட்களுடைய பலன்களைத்தான் மேசம் முதல் மீன வரை சிறப்பாக, துல்லிதமாக, தெளிவாக உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன். சரிங்களா? இது ஒரு பிரம்ம சக்தி. உலகத்துல நம்ம எல்லாம் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்டது நம் தலையெழுத்து. உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்து பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அதே பிரம்மன் தான் ஒவ்வொரு தலையெழுத்தையும் இந்த ஜென்மத்தில் இன்னென்ன யோகங்கள், இன்னென்ன தலையெழுத்து என்று ஒவ்வொருவருக்கும் எழுதியிருக்கிறார் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில். அவரால் படைக்கப்பட்டதுதான். மனிதனை படைத்த பிரம்மன் தான் உங்கள் யோகத்தையும் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் படைத்திருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது.
அவர் படைத்ததுதான் வேதத்தில் ஒரு அங்கம், பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் அதற்கு பெயர். நம்மளுடைய யோகங்களை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் எழுதியிருக்கிறார். அந்த முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நடக்கவில்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆக உங்களுடைய எதிர்கால பலனை, இது பொதுவான பலன், உங்களுக்கெல்லாம் ஒரு பொதுவான பலன். ஆனா இந்த வக்ரமான காலங்கள் ஒரு ஆச்சரியமான பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு. சனியுடைய வக்ரமான காலங்களில் உக்கிரகம் குறைந்து வக்ரமான காலங்களில் நல்ல பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆனா இது பொது பலன், இது பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே ஒரு நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. மகிழ்ச்சியாக தெளிவாக திருப்தியாக தெரிந்து கொள்ளுங்கள் உங்கள் எதிர்காலத்தை. இதற்கு உத்தரவாதம் உண்டு. சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரை வக்ரமான பலன்களை நாம் தொடர்வோம். சனி வக்ர பலன்கள், சனி வக்ரம் பெற்ற பலன்கள் இன்றைக்கு கடகராசிக்கு புரிஞ்சுட்டீங்களா? ஆக சனி பகவான் ஆணி பதினெட்டு முதல் கார்த்திகை ஒன்று வரை வக்ரமாக இருக்கிறார். இதற்குரிய ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய நூற்றி எட்டு நாட்களுடைய பலன்கள். இதற்குரிய பலன்கள் கடகராசிக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக கடகராசிக்கு ஏழாம் அதிபதி அட்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலை, அதாவது கெட்டவன் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். அந்த ராஜயோகத்தை அதிகமாக அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். எட்டாம் இடம் அட்டம சனி, அஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருக்கிறது. அஷ்டமத்து சனியால், ஆட்சி பெற்ற அஷ்டமத்து சனியால் அதிக பாதிப்புகள் இயல்பாக ஏற்பட போவதில்லை. ஆட்சி பெற்ற அஷ்டமத்து சனி கடகராசி நல்ல யோகங்களும் முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். மேலும் இப்ப சனி பகவான் அஷ்டம சனியாக இருந்து, அஷ்டமத்து சனியாக இருந்து வக்ரம் பெற்ற நிலையில், எட்டாம் இடத்தில் அஷ்டமத்து சனியாக இருந்து வக்ரம் பெற்ற நிலையில் கூடுதல் முன்னேற்றங்களை தருவார். புதிய சாதனைகள், புதிய வெற்றிகள், புதிய சாதனைகள், புதிய முயற்சிகள். இதை இப்படி பண்ண என்ன, இதை அப்படி பண்ண என்ன, ஏன் அதை அப்படி செய்கிறோம்? அப்ப சிந்திக்க ஒரு மூளை நரம்புகள் புதிய திட்டத்தை உருவாக்கும், புதிய வெற்றிகள் பெறலாம், புதிய சாதனைகள் பெறலாம். ஏன்னா அவர் முதல்ல எங்க பார்க்கிறாரு? கும்பத்தில் இருந்து எங்க பார்க்கிறாரு? பத்தாம் இடத்தை பார்க்கிறார்.
ஆக பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழிலில் வந்து சில தடைகள், முன்னேற்ற தடைகளை கொஞ்சம் கடந்த காலம், அதாவது அஷ்டமத்து சனி ஒரு புறம் அந்த பார்க்கக்கூடிய பார்வை பத்தா பத்தாம் இடத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்கும் பொழுது தொழிலில் கொஞ்சம் தடைகள், வேதனைகள், ஏன் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற வேதனைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த வேதனைகளிலிருந்து இப்ப ஒரு மாறுபட்ட ஒரு முன்னேற்றம், திடீர் யோகங்கள், திடீர் வருமானங்கள், திடீர் வேலை வாய்ப்புகள், திடீர் தொழில் முன்னேற்றங்கள், திடீர் வியாபார விருத்திகள் எல்லாமே ஏற்படும் இந்த வக்ரம் பெற்ற சனியா. சரிங்களா? ஆக தொழில் பெருகும், வருமானம் பெருகும். அதுல வந்து ஏன்னா அங்கிருந்து எங்க பார்க்கிறாரு? பத்தாம் இடத்தை பார்த்துட்டு வக்ரம் பெற்ற சனி பத்தாம் இடத்தை பார்த்து அடுத்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்தை ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது வருமானங்கள் அதிகப்படும், கூடுதல் வருமானங்கள், வியாபாரம் விருத்தி, வருமான முன்னேற்றம், குடும்ப மகிழ்ச்சி, குடும்பத்து உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தில் இருப்பவர்கள் பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தில் யார அண்ணன் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், இப்படி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அப்படியே அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு நல்ல நேரம் ஏற்படும். சரி, அடுத்ததா இவர் வக்ரம் பெற்ற சனி வந்து பத்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை கடகராசி பார்க்கிறார். அப்ப ஐந்தாம் இடத்தை வக்ரம் பார்வையா பார்க்கும்போது பூரிய சொத்து பிரச்சனைகள் நிச்சயமாக பெரிய சொத்துலாம் கிடைக்கும். பூரிய சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து சொத்து கிடைக்கும். பூமி, இடம், வாசல் சொத்து பிரச்சனைகள் கிடைக்கும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, பிள்ளைகளுடைய தொழில், பிள்ளைகளுடைய கல்வி, பிள்ளைகளுடைய முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். அதுல வந்து மாற்றமே கிடையாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக மூன்றாம் பார்வையாக பார்க்கக்கூடிய பார்வையும் ஏழாம் பார்வையாக ஒரு புதிய வியாபாரம் தொடங்கக்கூடிய நிலை, ஏழாம் இடம் ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது குடும்ப வருமானத்திற்கு புதிய வழிகள் ஏற்படும், புதிய வருமானங்கள் ஏற்படும், புதிய தொழில்கள் ஏற்படும். ஏற்கனவே செய்கின்ற தொழில் வருமானங்கள், உத்தியோகங்கள் சிறப்பு பெறும். ஐந்தாம் இடம் ஒரு திடீர் அதிர்ஷ்ட தேர்வு. ஐந்தாம் இடத்தை பத்தாம் பார்வையாக சனி பகவான் ஐந்தாம் இடத்தை ஐந்தாம் இடம் கடகராசி, ஐந்தாம் இடம் விருச்சிக ராசி, அந்த ஐந்தாம் இடத்தை பத்தாம் பார்வையாக சனி பகவான் வக்ரம் பெற்ற சனி பகவான் பார்க்கும் பொழுது திடீர் வருமானத்தை கொடுக்கும், திடீர் செல்வத்தை ஏற்படுத்தும், அதிர்ஷ்டத்தை, திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதுல வந்து மாற்றமே கிடையாது. சரிங்களா? ஆக இதுல வந்து கடகராசிக்கு இப்ப இந்த புதிய பதவிகள், புதிய வியாபாரங்கள், அதாவது சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு சிறந்த தொழில் வியாபார வருமானங்கள் முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு உத்தியோக உயர்வுக்காக கிடைக்க அந்த உயர்த்திய உத்தியோக ஒரு இது ரொம்ப நாள் முயற்சி பண்றோம், அது கிடைக்கல அப்படின்னு நினைக்கும் போது திடீர் பதவி முன்னேற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். ரொம்ப நாள் சொத்து பிரச்சனையா இருக்கு, அந்த சொத்து பிரச்சனை முடியும்.
இதெல்லாம் நடக்கக்கூடிய காலங்கள், சிறப்பான யோகங்களை ஏற்படுத்தக்கூடிய காலங்கள். ஒரு புதிய தொழில் வியாபார தொழில் வியாபாரத்தை உருவாக்கி, வியாபார ஸ்தலத்தை உருவாக்கி, புதிய தொழிலை உருவாக்கி அது முன்னேறக்கூடிய காலங்கள் நிச்சயமாக ஏற்படும். புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக குடும்பத்திற்காக, தங்கள் குடும்பத்திற்காக ஒவ்வொரு காரியங்களும் செய்து அதில் வெற்றி காணக்கூடியவர்களாக, இந்த பொறுப்பானவர்களாக, குடும்ப ஒற்றுமைக்காகவும் குடும்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய உயர்வு பெறக்கூடியதற்காக, ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உயர்வு பெறுவதற்காக இந்த கடகராசிக்காரர்கள் ஒவ்வொரு காரியம் நினைத்து பார்த்து பார்த்து செய்து மிக வெற்றியை அடையக்கூடிய, அதை வெற்றியை உருவாக்கக்கூடிய சனி வக்ரமாக இந்த பலன்கள் ஏற்படுகின்றது. சனி வக்ரம் பெற்ற பலன்கள் சாதாரண வக்ரம் இல்லை. கடகராசிக்கு கடகராசிகள் என்ன நினைத்தாலும் அது மிக, ஏன்னா கடந்த காலங்கள் தடை தாமதங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். மந்த நிலைகள், ஒரு முயற்சி என்ன முயற்சி பண்ணி ஒரு காரியத்தை பண்ணாலும் அது முழுமையான வெற்றி அடையாமல் என்னடா இவ்வளவு முயற்சி பண்ண நடக்கலாம், இது சக்குன்னு நடக்கும். ஒரு சட சட சடன்னு முன்னேறக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். ஆக கடகராசிக்கு இந்த நூற்றி எட்டு நாட்கள் ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய நாட்களாக, இந்த சரித்திரத்தில் இல்லாத ஒரு சாதனை படைக்கக்கூடிய நாட்களாக கடகராசிக்கு உறுதியாக அமையப்போகிறது.